எதுக்குமே அஞ்சா நெஞ்சம் கொண்ட இந்த சிம்மராசிக்காரங்களை யாராலுமே எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது. மற்றவங்கள தான் ஆட்டி படைக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கை முழுவதுமே எந்த மாதிரி பலனை தொடர்ந்து பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். காலச்சக்கரத்துல ஐந்தாவது ராசியா இருக்கக்கூடியதான் சிம்மராசி. ராசி அதிபதி சூரிய பகவானா இருக்கிறதால உங்களுக்கு கோபங்கிறது அதிகமா இருக்கும். கோபம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு குணமும் இருக்கும். அதாவது கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உரியவங்க நீங்க தான். நவகிரகங்கள முதன்மையான கிரகம் சூரிய பகவானா இருக்குது. இது காலச்சக்கரத்துல இருதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு சரராசி. பகல்ல பலம் அதிகரிக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். இந்த மேசம், விருச்சகம், மீனம், கடகம், தனுசுங்கிறது உங்களுக்கு நட்பு ராசியா இருக்கும். உடல் அமைப்புன்னு பாக்குறப்ப நிமிர்ந்த உடலோடையும் கம்பீரமான தோற்றத்தோடையும் இருப்பீங்க. அகன்ற மார்பு, உயரம் கொண்டவங்களா இருப்பீங்க. சின்ன வயசுல ஒல்லியான தோற்றம் உடையவங்களா இருந்தா கூட காலம் போக போக உடல் பருமனா உடலுக்கு ஏற்ற உயரம், அழகான கண் உடையவங்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கண்ணுங்கிறது எல்லா இடத்துலயுமே பேசும். மேலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறது பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம தொடர்ந்து பலவிதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட அந்த விஷயங்களை ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உங்களுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல இந்த பவன் நம்பூதிரி அவர்கள் மூலமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண முடியும். இந்த சிம்மராசி அன்பர்கள் உயரத்துக்கு ஏற்ற உயரம், அழகான கண்ணு கொண்டிருப்பீங்க. உங்க கண்ணுங்கிறது பேசும். அதாவது கை அசைக்காம உங்களால இருக்க முடியாது. கண்ணாலேயே பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க நீங்க தான். முன் கோபம் அதிகமா வரும்னாலுமே அனாவசியமா கோவப்பட மாட்டீங்க. அழகான கண்ணுங்கிறது உங்களுக்கு இருக்கும். கண்கள் மூலமா பேசக்கூடிய ஆற்றல் கொண்ட நீங்க இந்த நட்சத்திரங்கள்லயே முன்னோர் நட்சத்திரமா பார்க்கப்படுறது உங்க ராசி தான். வாழ்க்கை முழுசுமே முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில அவசியம். வழிபாடு செஞ்சுட்டு வரதால வாழ்க்கைங்கிறது உங்க வாழ்க்கை விருத்தி அடையும். முன்னோரை நினைச்சு நீங்க ஜோதி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் உங்க வாழ்க்கையில கூடுதல் நல்ல பலன் ஏற்படும். இந்த குணம், வீரம், தைரியம் இது எல்லாமே நிறைஞ்சு காணப்படக்கூடிய ராசி எதுனா இந்த சிம்ம ராசி தான். இயல்பாவே யாரையுமே பகைச்சு கொள்ள மாட்டீங்க. தன்னை அண்டி வந்த நபர் யாரா இருந்தாலும் சரி, ஆபத்துன்னு வந்துட்டா அஞ்சா நெஞ்சம் கொண்டு அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா உங்ககிட்ட பகைச்சிட்டா அவங்கள சும்மா விட மாட்டீங்க. இருந்த இடத்துல இருந்தே மத்தவங்கள ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சம் படைச்ச உங்களுக்கு எல்லா வகையிலும் குடும்ப வாழ்க்கைன்னு பாக்குறப்ப உங்களுடைய கோபத்தை எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்திங்கிறது உங்ககிட்ட இருக்குது. சூதுவாதம் தெரியாம எல்லோருமே நம்பி ஏமாந்துடுவீங்க. அதே மாதிரி கூட இருக்கிறவங்க புகழ்ந்து பேசி காரியம் சாதிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. ஆனா பின்னாடி போய் உங்களை திட்டுவாங்க. விடாமுயற்சி மூலமா பல சாதனைகளை செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்குது. அமைதியான தோற்றம் கொண்டு உங்களை யாராலுமே ஏமாத்திட முடியாது.
வீண் சண்டைக்கு போக மாட்டீங்க. ஆனா வர்ற சண்டையை மட்டும் சும்மா விட மாட்டீங்க. இடையூறு செய்யற நபர் யாராவது இருந்துட்டா அவங்கள வேரோட கழிச்சு தூக்கி போட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பீங்க. தனக்கு நிகர் இல்லாத நபர்களோட மட்டும் யாரு கூடயும் பழக மாட்டீங்க. அதாவது உங்களுக்கு ஏத்தவங்க இவங்க தான் தெரிஞ்சா மட்டும்தான் அவங்களோட பழகுவீங்க. உங்களுக்கு நிகர் இல்லாத நபராக இருந்தால் அவங்கள தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க. உயர்ந்த மனிதர்களோட பழக்க வழக்கங்கிறது உங்க வாழ்க்கையில அடிக்கடி ஏற்படும். வாழ்க்கையில பல தோல்வி இருந்தாலுமே இறுதியில வெற்றிங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி மற்றவங்க நடந்து கொள்வாங்கன்னு நினைச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் மற்றவங்களும் நினைக்கிறாங்கன்னு பல சமயத்துல நினைச்சுக்கிறீங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில தப்பாவும் முடிஞ்சிருது. சரி எங் தோன்றக்கூடிய விஷயம் கூட மற்றவங்களுக்கு சரியா தோன்று நினைக்கிறது தப்பு. இதை மட்டும் மாத்திக்கங்க. இதனால பலரோட பகையை நீங்க இதனாலதான் எளிதில் சம்பாரிச்சுக்கிறீங்க. எதுலையுமே தனித்து நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய சக்திங்களுக்குங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கிறதால நீங்க உங்க வாழ்க்கையில எல்லா விதத்திலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது பிரகாசமா இருக்குது. தான் செய்யறது தவறுன்னு சொல்லி நினைச்சிட்டீங்கன்னா மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டீங்க. அதே மாதிரி மற்றவங்க செய்யற தப்பை எளிதில் மன்னிக்கக்கூடிய சுபாவங்கிறது உங்ககிட்ட இருக்குது. சின்ன விஷயத்த கூட பெருசாக்கி கொள்றதுதான் உங்க குடும்ப அமைதி கெடுறதுக்கு காரணம். குடும்பம் அமைஞ்ச பின்னாடி தான் உங்க வாழ்க்கையில மேன்மைங்கிறது ஏற்படும். பொருளாதார மேன்மைங்கிறது உங்க குடும்பம் அமைந்த பின்னாடி ஏற்படக்கூடிய விஷயம்தான். இது சிறப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி உரம் பூச்சி மருந்து மூலமா நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். பெரிய கட்டட நிறுவனத்துல பணிபுரியக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலானவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. உங்கள யார் பணம் இருந்தாலுமே உங்க பணத்தை யாருமே ஏமாத்திட முடியாது. பணப்புழக்கம் உங்க வாழ்க்கையில நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி நீங்க வளர வளர உங்க தந்தையோட மேன்மை மட்டும் குறையும். வீட்டுல உங்க சொல்லுக்கு எப்போதுமே ஒரு மரியாதைங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். வருமானங்கிறதும் சிறப்பா இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத வகையில செலவு ஏற்பட்டாலுமே உங்களுடைய தேவையை உயர்த்தி விடக்கூடிய அளவுக்கு பொருளாதாரங்கிறது உங்க வாழ்க்கையில நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி செலவு பத்தி கணக்கெல்லாம் போட மாட்டீங்க. தொழில்னாலும் சரி வேலைனாலும் சரி பணத்தை எப்படி பெருக்கலாங்கிறது தான் நினைப்பீங்க. கடன் வாங்குறதுங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. கடன் வாங்கினாலுமே அதை சரியா கொடுக்கணும்னு தான் நினைப்பீங்க. இதே மாதிரி நீங்க பாதிக்கப்படக்கூடிய விஷயம் என்னன்னா ஆடம்பர பொருள் நவீன பொருளை விரும்புறது தான். இதனால அதிக செலவு செஞ்சிடுறீங்க. அதே மாதிரி இந்த ராசியில பிறந்தவங்க கூட பிறந்தவங்களோட பேச்சு கேட்டு நடக்கிறவங்களா தான் இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய சிந்தனை சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்கும். இந்த தகவல் தொடர்பு பரிமாற்ற தொழிலுங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உடன்பிறப்பு மூலமா எந்த ஒரு ஆதாயமும் ஒரு சில பேருக்கு கிடைக்காது. அதே மாதிரி உங்களுடைய தந்தை விஷயங்களையும் உங்களுடைய மனைவி மூலமா வரக்கூடிய மாமனார் வழியிலும் உதவிங்கிறது உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். உங்களுடைய உடன்பிறப்பு எண்ணிக்கைங்கிறது உங்க குடும்ப அமைப்பின்படி ஒரு 4 அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க பெண்களா இருந்தா ஆண்கள் ஆண்கள்னு அடுத்தது பெண்கள்னு எளிதில் வசப்படக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்குது. அதே மாதிரி பல அடுக்குமாடி கட்டக்கூடிய யோகங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்குது. சொத்து வாங்குறப்போ ஒரு சிலருக்கு ஒரு சின்ன சின்ன விபத்து ஏற்படலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு விபத்து ஏற்பட்டாதான் உங்க நிலைமையில ஒரு முன்னேற்றங்கிறது வரும். உங்க வீட்டு பக்கத்துல இந்த ஏரி குளம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. சொந்த வீடு அமைஞ்சாலுமே இடித்து கட்டக்கூடிய நிலைமை தான் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த பழைய வீடு குடிசை வீடு வாங்கி வீடு கட்டுறது இந்த மாதிரியான வீடுகளை கட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
சிம்ம ராசியில இருக்கிறவங்க வாகனம் வாங்காம இருக்கிறதா நல்லது. வாகனம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா பழைய வாகனம் வாங்கி கொஞ்ச நாளும் ஓட்டின பின்னாடி புதுசா வாகனம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். வாகனம் வாங்கின பின்னாடியுமே ஒரு சிலருக்கு ஒரு சின்ன சின்ன விபத்து ஏற்பட்ட பின்னாடி தான் வாகனம் உங்களுக்கு தங்கும். வாகனத்துல பழுதும் செலவும் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும் உங்க வாழ்க்கையில. பெரும்பாலும் உங்க வீடு வந்து குளிர்ச்சியா தான் இருக்கும். வீடு கட்டின பின்னாடி தான் திருமணம், திருமணம் முடிஞ்ச பின்னாடி தான் வீடு, இந்த மாதிரி அமையக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்குது. வீட்டுக்கு அருகில விநாயகர் கோவில் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில குழந்தை பாக்கிங்கிறது அதிர்ஷ்ட குழந்தையா பிறக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கும். உங்களுடைய குழந்தை வளர வளர உங்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே தேடி வரும். பெரும்பாலும் உங்களுக்கு 2 குழந்தைகள் அமையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கும். குழந்தைக்கு நீங்க நல்ல குருவா இருப்பீங்க. இந்த மந்திரம், தந்திரம், ஈடுபாடு இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு உங்க குழந்தைகளுக்கு நல்ல நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு ஆண் குழந்தைகள் பிறக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குது. முன் யோசனை அதிகம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளை எப்படி நடந்து கொள்ளணும், பிள்ளைகளை எப்படி வளர்க்கணுங்கிற சிந்தனை உங்ககிட்ட இருக்கும். கடவுளோட பூரண ஆசி பெற்றவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகள் மூலமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உழைப்போட பெருமையும் சிறப்பையும் அடிக்கடி நீங்க வீட்லயும் சொல்லிட்டு வருவீங்க, குழந்தைகிட்டையும் சொல்லிட்டு வருவீங்க. எந்த வேலைனாலுமே உயர்ந்த நிலை தான் கொடுக்குங்கிறத நீங்க புரிய வைப்பீங்க. அடிக்கடி இழப்பு இடையூறு இருந்தாலுமே உங்க வாழ்க்கையில ஏமாற்றங்கிறது இருக்காது. உயர்ந்த கல்வி, அதற்கு ஏற்ற வேலைங்கிறது கிடைக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு நீங்க செய்யற வேலைக்கும் நீங்க படிச்ச படிப்புக்கும் சம்மந்தமே இருக்காது. தாய் தந்தைக்கு உங்களால மதிப்பு மரியாதை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடன் பிறப்புகளுக்கு தந்தை செஞ்சு கொடுக்கக்கூடிய காரியம் அனைத்துமே செஞ்சு கொடுக்கக்கூடிய நிலம் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாயு தொல்லை, இருதயம், இந்த மூட்டு எலும்பு, ரத்த சம்பந்தப்பட்ட நோய்ங்கிறது உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். நீங்க எதுக்காவது ஒன்று ஆசைப்பட்டுட்டீங்கன்னா அது ஒரு தடை இல்லாமல் இருக்காது. எதா இருந்தாலும் ஒரு சின்ன சிக்கலுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா அது லாபம் கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். ஆயுள் பலங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்குது. மற்றவங்களை நம்பி நம்பி ஏமாந்து போறதா உங்க வாழ்க்கையில அதிகம். வீண் செலவு, வெட்டி செலவு, வட்டி செலவு இது எல்லாமே உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில இருந்துகிட்டு தான் இருக்கும். இழப்பு, இந்த விரயம் இது எல்லாமே ஒரு சில சமயங்கள் உங்களுக்கு ஏற்படும். உழைப்போன் மூலமா சேர்க்கிறத மற்றவங்க மூலமா பலனடையக்கூடிய வாய்ப்பு, அதாவது நீங்க உழைக்கிறத பெரும்பாலும் மற்றவங்க தான் அனுபவிப்பாங்க. கூட்டு குடும்பமா இருக்கிறத விட தனியா வாழலாண்டாங்கிற எண்ணம் தான் உங்க வாழ்க்கையில அடிக்கடி இருக்கும். அரசு வேலை செய்யக்கூடிய நிலைமை ஒரு சிலருக்கு ஏற்படும். தொழில் வியாபாரம்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். வக்கீல், இந்த சங்கீதம், உணவு தானியம் தயார் செய்யறது, இந்த கவிதை, இயற்கை மூலிகை மருத்துவம் செய்யறது இது எல்லாமே உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வகையில இருக்கும். அதே மாதிரி பயணம் அதிகம் ஏற்பட்டாலுமே அங்க தங்க மாட்டீங்க. அடிமை தொழில்ங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. சொந்த தொழில்னா முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி அடிமை தொழில் இருந்துட்டா நீங்க எதிர்நீச்சல் போட்டாவது அடுத்த வேலைக்கு வந்துருவீங்க. கலைத்துறை மூலமா பிரகாசிக்க முடியும்னா உங்களால பண வரவு அதிகம் எதிர்பார்க்க முடியாது. அதிக முன்கோபம் இருக்கிறதால மற்றவங்களோட ஒத்து போகிறதுங்கிறது ரொம்ப கடினமா இருக்கும்.
உங்க தோற்றம்னு பாக்குறப்ப உள்ளங்கை சின்னதா இருக்கும், விரல் சீரா இருக்கும், கைகள்ல மச்சம் இருக்கும், நெற்றியில பெரிதா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கழுத்து, வயிறு, காலில் மச்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கும். உடல்ல தழும்புகள்ங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சொத்து விஷயம்னு பாக்குறப்ப பணப்பழக்கம் ரொம்ப சிறப்பா இருக்கும். பணத்தை செலவழிப்பீங்க. அதே மாதிரி சேமிக்கிற பழக்கமும் உங்களுக்கு எளிதா இருக்காது. வீட்டுல ஏதாவது ஒரு விஷயங்கள்ல பொருளை மறந்து வைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வீட்டுல அடிக்கடி ஏற்படும். மிருகமோ பறவையோ நீங்க வளர்த்துட்டு வர்றது உங்க வாழ்க்கையில நல்லது. இந்த சினிமா, பொருள் வாங்குறது, அழகான துணி, ருசியான உணவு, ஆலோசனை செய்யறது, விஞ்ஞான விஷயம், இதே மாதிரி நகை வடிவமைக்கிறது, விளையாட்டுல ஆர்வம், சிற்பக்கலை, ஓவியம், ஆடை வடிவமைப்பு, தபால் தலை சேகரிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சமான ஒன்றா இருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப அடிக்கடி சண்டை இருந்தாலுமே மன வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தாலுமே சிம்மராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கைங்கிறது நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி அதிக கோபம் வரதை குறைச்சிட்டிங்கன்னா உங்க மன வாழ்க்கை சிறப்பாக அமையும். உடல் ஆரோக்கியம் பார்க்குறப்ப இந்த கழுத்து, வயிறு, கண் தொடர்பான குறைபாடு ஏற்படலாம். தோல் நோய், ரத்த சோகை, காது வலி, வாதம், காய்ச்சல் பாதிப்பு இந்த மாதிரி ஏற்படும். சின்ன வயசுல அதிக நோய் தாக்குதல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இளமையில ஆரோக்கியமாக தான் இருப்பீங்க. அதிகமாக தண்ணீர் குடிக்கணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு, பருப்பு, தக்காளி, மாம்பழம் இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். முடிஞ்ச வரைக்குமே நீங்க இந்த கிழங்கு வகைகளை தவிர்த்துட்டு வரதான் நல்லது. சிம்மராசியில பிறந்தவங்க சிவபெருமான் அருளை பெற்று இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி கோபம், படப்படுப்பு இது எல்லாமே குறைச்சிட்டிங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். தினமும் உங்க வாழ்க்கையில பலம் அதிகரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு நிமிஷமாவது சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க. சிவ சிவன்னு நீங்க சொல்ல சொல்ல அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். சிம்மராசியில பிறந்தவங்க தொடர்ந்து நீங்க திருமீச்சூர்ல இருக்கக்கூடிய லலிதாம்பிகை மேகநாத பெருமாளை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.